வணக்கம். அந்திமலை நூல் அறிமுகம் பகுதி. இந்த முறை இடம்பெற இருப்பது நேதாஜியின் படையில் வீரத்தமிழ் பெண்கள் என்கிற புத்தகம். இதை எழுதியிருப்பவர் பேராசிரியர் மா.சு. அண்ணாமலை. ஏற்கனவே இவர் நேதாஜியினுடைய இந்திய தேசிய இராணுவம் INA பற்றி 2 நூல்கள் எழுதியிருக்கின்றார். அதில் ஒன்று தமிழ்நாட்டு அரசினுடைய விருதையும் பெற்றிருக்கிறது. அதாவது இந்திய தேசிய இராணுவம் தமிழர் பங்கு என்கிற நூல் தமிழ்நாடு அரசினுடைய விருதையும் பெற்றிருக்கிறது. 30 ஆண்டுகள் அரசு கல்லூரிகளில் கணித பேராசிரியராக இருந்த இவர் நேதாஜியினுடைய இந்திய தேசிய இராணுவத்தை பற்றி தீவிரமான ஒரு ஆர்வம் கொண்டு தொடர்ந்து அது பற்றி எழுதி வருகிறார். இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வீரத்தமிழ் பெண்கள் பங்கு என்று எழுதியிருந்தாலும் கூட நேதாஜியினுடைய படையை பற்றி வாசகர்களுக்கு ஒரு அறிமுகம் என்பதை விட அதுவும் கணிசமான பகுதியை உள்ளடக்கியதாக இந்த நூல் அமைந்திருக்கிறது. நேதாஜியினுடைய படையை பற்றி தெரிந்து கொண்டு, நேதாஜியை பற்றி தெரிந்து கொண்டு அவர் படை பிரிட்டிஷ் இராணுவத்துக்கு எதிராக ஜப்பான் அரசுடனும் பிறகு ஜெர்மன் ஒத்துழைப்போடும் அவர் அமைத்த அந்த இராணுவம், அதில் குறிப்பாக தமிழர்களுடைய பங்கை பற்றி இவருடைய புத்தகம் கவனம் செலுத்துகிறது. அதிலும் இந்த புத்தகத்தினுடைய தலைப்பை பொறுத்த வரைக்கும் பெண்கள் ஜான்சி ராணி ரெஜிமெண்ட் என்கிற ஒரு படைப்பிரிவு, பெண்கள் படைப்பிரிவு, அதில் தமிழ் பெண்கள் எவ்வளவு பேர் ஈடுபட்டார்கள், எத்தனை பிரிவுகள், பிளாட்டூன்ஸ் என்று சொல்வார்கள் இராணுவத்திலே, இராணுவத்தினுடைய உப பிரிவுகள், அதற்கு 6 பேர் தலைவர்களாக உபத்தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த ஜான்சி ராணி படையணியில், அந்த ரெஜிமெண்டில் 600 பெண்கள் இருந்திருக்கிறார்கள். அதில் 3 பிரிவுகள் இருந்திருந்த போதும் கூட போரிடக்கூடிய ஒரு பிரிவு செவிலியர் நர்சஸ் அந்த பிரிவு ஒன்று, பிறகு இசைக்குழு என்று 3 பிரிவுகளாக அந்த படைப்பிரிவு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அதிகமானோர் 600 பேர் அந்த போரிடும் பிரிவிலே சேர்ந்திருக்கிறார்கள். இப்போ இதை பற்றியெல்லாம் விரிவாக எடுத்துரைக்கிற நூலாசிரியர் அதில் 6 பேர் ஆற்றிய பங்கு பற்றி தனித்தனியாக சொல்லியிருக்கிறார். இது வெறும் அவர்களை பற்றிய தனித்த ஒரு குறிப்புகளாக இல்லாமல் சம்பவங்களாக சொல்லியிருக்கும்போது நமக்கே நெகிழ்ச்சி தருகிறது. கேப்டன் லட்சுமி அவர்களுடைய பங்கை யாருமே மறைக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. அவ்வளவு பெரிய பிரிட்டிஷாருக்கு எதிரான ஒரு போர் முயற்சியில் தோல்வியுற்ற போதும், அதாவது இந்திய தேசிய இராணுவம் ஜப்பானோடு சேர்ந்து போரிட்ட வகையிலே ஒரு தோல்வியுற்ற போதும் அவர்கள் மேற்கொண்டு அவர்கள் போரில் ஈடுபட வேண்டாம் என்று அப்போது சிங்கப்பூரை தலைமையகமாக கொண்டு இந்திய தேசிய இராணுவம் செயல்பட்டதால் அவர்கள் சிங்கப்பூருக்கே திருப்பி போக சொல்லிவிட்டார்கள். பிறகு போரிடும்போது இந்திய தேசிய இராணுவம் தங்கள் தரப்பு ஜெயிக்கும் என்று நினைத்திருந்த காலத்திலே பிரிட்டிஷ் தரப்பு கை ஓங்குகிறது, ஜெர்மன் அடித்துரட்டப்படுகிறது. இந்த மாதிரி நடந்தவர்களே போர் முடிந்த பிறகு ஒரு போர் கைதிகள் என்ன ஆவார்கள் என்பது குறித்த ஒரு சித்திரத்தையும் இந்த புத்தகத்தின் ஒரு பகுதியை எடுத்து காட்டுகிறது என்று சொல்லலாம். போர் முடிந்த பிறகு INAவில் இருந்த பெண்கள், அவர்களெல்லாம் அந்த வீராங்கனைகள், அந்த வீரத்தமிழ் பெண்கள் எல்லாம் என்னவாக ஆனார்கள் என்பதை பற்றி அடுத்த ஒரு புத்தகம் படைக்கின்ற அளவுக்கு கடைசி பகுதியிலே இந்த நூலில் சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அவர்களுக்கான மதிப்பு, ஒரு போர் முடிந்த பிறகு அந்த போரில் ஈடுபட்ட பெண்களெல்லாம் போருக்கு போவதா என்று நினைத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அவர்கள் தாங்கள் அந்த படையில் இருந்து செயல்பட்டதையே மறைத்து தங்கள் வீடுகளுக்கு திரும்பி, தங்கள் இன்னும் சொல்லப்போனால் தங்கள் கணவன்மார்களுக்கே பல வீராங்கனைகள் தாங்கள் அந்த படையில் இருந்ததை மறைத்து அவர்கள் அந்த அளவுக்கு தான் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை படிக்கையிலே ஒரு வியப்பாகவும் இருக்கிறது. ஆனால் இது சமகாலத்தில் தமிழ் போராட்ட வரலாறுகளிலேயும் இதை நாம் நேரடியாகவும் மற்ற மிக அண்மையிலேயும் காணக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் வரலாறு படிக்கின்ற காலத்திலும் அப்படித்தான் நடந்திருக்கிறது என்கிற போது சிறிது நேரம் நமக்கு ஒரு சிலிர்ப்பு ஏற்படுவதை தவிர்க்க முடியவில்லை. நமக்கு இந்திய தேசிய இராணுவம் பற்றியும் அதில் தமிழருடைய பங்கு பற்றியும் தொடர்ச்சியாக எழுதி வந்திருக்கும் பேராசிரியர் மா. அண்ணாமலை இந்த புத்தகத்திலும் மிக சிறப்பாகவே அதை செய்திருக்கிறார் என்று சொல்லலாம். இதுக்கு குறிப்புகளாக இருக்கக்கூடிய பல இடங்களில் இதற்கு என்ன ஆதாரம் என்று கேள்வி கூட எழக்கூடும். அதற்காக பின்னிணைப்பாக பல ஆங்கில நூல்களையும் தமிழ் நூல்களையும் அவர் பட்டியலிட்டு காட்டியிருக்கிறார். இதை எந்த பதிப்பகம் என்று வெளியிட்டது அப்படி என்ற குறிப்பில்லாமல் விற்பனை உரிமை KM Lalitha Chennai என்று போட்டிருக்கிறது. அவர்களிடம் அந்த விவரங்கள், தொலைபேசி விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகம் நிச்சயம் ஒரு வரலாற்று பிரியர்களுக்கு, வரலாற்று ஆர்வலர்களுக்கு, குறிப்பாக நேதாஜியினுடைய இந்திய தேசிய இராணுவத்தின் மீதான ஒரு பற்றாளர்களுக்கு இது மிகவும் ஆவலை தூண்டும் ஒரு புத்தகமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.